வணக்கம். biggbossseason8 நேற்று நைட்டு 24x7 அந்த லைவில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி அண்ட் சாச்சனா 3 பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் வந்து கான்வர்சேஷன் போயிட்டுருக்கோம், ரஞ்சித் எப்படி இவ்வளோ நாள் அன்பாக இருக்கார் அப்படின்னு. ஸோ அன்பாக இருக்கிறதுனா என்ன அப்படின்னு வந்து மஞ்சரி கேட்பாங்க முத்துக்குமரன்ட்டு. அதுக்கு முத்துக்குமரன் சொல்லியிருப்பார், அன்பாக இருக்கிறது வந்து அமைதியாக இருந்தால் மட்டும் அவங்க அன்பாக இருக்கிறது கிடையாது, அது வந்து உண்மையான அன்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் நியாயமாக இருக்காங்க பாரு, அதுதான் உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லியிருப்பார். சூப்பராக சொல்லியிருப்பார். அது அமைதியாக இருந்தால் மட்டும் அது அன்பு கிடையாது, அவங்க மனசுக்குள்ளே என்ன வேணாலும் இருக்கலாம், பட் வந்து எல்லா இடத்துலையும் நியாயமாக யார் நடந்துக்கிறாங்களோ அதுதான் உண்மையான அன்பு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். கண்டிப்பாக இதாங்க உண்மை. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லியிருப்பார், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. எதுக்குன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு வந்து யாருக்கு சொல்லுவாங்க அப்படின்னா அன்சிதாவுக்கு சொல்லுவாங்க சாச்சனா, அவங்க வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருக்காங்களே அப்படின்னு. ஸோ அதுக்கும் முத்துக்குமரன் ஒன்று சொல்லுவார், ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருக்கிறது வந்து எதிரிட்ட போய் அவங்க பண்ணது தப்பாக சொல்கிறது வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு கிடையாது. யார் நம்மள்கிட்ட க்ளோஸாக இருக்காங்களோ, நம்மளுடைய ஃப்ரெண்டு யாரோ அவங்க தப்பு பண்ணால் ஸ்ட்ரைட்டாக சொல்கிறது தான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. ஸோ அவங்க வந்து உண்மையிலே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு கிடையாது, அதுக்கு பேர் வன்மம். ஒரு நம்மளுக்கு பிடிக்காதவங்க ஏதாவது ஒன்று தப்பு பண்ணிட்டா அதை போய் மனசில் வச்சுக்கிட்டு அதை அப்படியே மனசில் உள்ள ஃபுல்லாக அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு அப்படியே அதை போய் கொட்டுறது வந்து அது வந்து வன்மம். அதான் அன்சிதாட்ட இருக்கிறது வந்து வன்மம், அது வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு கிடையாது. ஏன்னா அவங்க இப்போ வந்து அன்சிதா வந்து சுனிதா இருக்காங்கன்னு தப்பு பண்ணால் சுனிதா நீ தப்பு பண்ணுற அப்படின்னு வந்து சொல்லி காமிச்சாங்கன்னா அதுக்கு பேர் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு. மஞ்சரிட்ட வந்து அவங்க பண்ணதையெல்லாம் மனசுக்குள்ளே வச்சு வச்சு அப்படியே சொன்னாங்கன்னா அதுக்கு பேர் வந்து வன்மம் தான் அதுக்கு பேர் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் உண்மை. அதுவும் போல் இல்லாமல் நம்ம ரஞ்சித்தை வந்து சொல்லியிருப்பாங்க மஞ்சரி, அவர் உண்மையிலே நடிக்கிறாரு, எப்படி இவ்வளோ நாள் நடிக்கிறாருன்னு தெரில. இன்றைக்கி கூட அவர் அந்த கேப்டன்ஷிப் டாஸ்கில் கூட செம்ம கோவம் வந்துச்சு அவருக்கு. நான் போய் அவரை அந்த இதை தடுக்கவும் என்னை தூக்கிட்டு காலோட சேர்த்து தூக்கிட்டு போய் அங்கிட்டு தள்ளி விடுவார். ஸோ அந்த சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அப்படியே மஞ்சரியோட ஒரு காலை தூக்கி அங்கிட்டு பவித்ரா மேலே தூக்கி போடுவார். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செம்ம டென்ஷன் ஆகி. ஸோ அதை தான் மஞ்சரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கான்வர்சேஷன் தான் அங்கிட்டு போயிட்டு இருக்குது. அங்கிட்டு சாச்சனா பார்த்தீங்கன்னா அங்கிட்டு விஷால்கிட்ட போய் தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்குது, இங்கிட்டு வந்து புரணி பேசுது விஷால் பற்றி, அப்புறம் அருணை பற்றி போடா அவனை அவனா இவனான்னு பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ நேற்று அந்த இதில் சொல்லியிருப்பாங்கல்ல, நாமினேஷன் ப்ரீபாஸ் வந்து நான் மஞ்சரிக்கு போகலன்னா நான் யாருக்கும் போக விட மாட்டேன் அப்படின்னு சாச்சனா சொன்னதுக்கு அருண் அங்கேருந்து சொல்லியிருப்பான், அது எப்படி அவங்க போக விட மாட்டேன்னா பிடிச்சி வச்சுக்கிருவாங்களா அப்படின்னு சொல்லியிருப்பான்ல. அந்த வந்து இங்கே வந்து சொல்லி காமிச்சு அவன் மேலே அந்த அருண் மேலே உள்ள கோபத்தை வந்து அவன் இவன் அப்படின்னு கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த 3 பேருமே அந்த கான்வர்சேஷன் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் இதில் அந்த 2 பேர்கிட்ட இருந்தும் தப்பிச்சு ஸ்டே அவே பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.